நாகை மாவட்டம் திருக்குவளை அருகேயுள்ள கொளப்பாடு அரசு உயர்நிலைப் பள்ளியில் சாலை பாதுகாப்பு வாரத்தை முன்னிட்டு புதன்கிழமை விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பள்ளி வளாகத்திலிருந்து பேரணியை பொறுப்பு தலைமையாசிரியர் ஜெயா தலைமை வகித்து துவங்கி வைத்தார். சாலை பாதுகாப்பு மன்ற பொறுப்பாசிரியர் விஜயகுமார் தலைமையில் மாணவ மாணவிகள் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியபடி ஊர் முழுவதும் பேரணியாக சென்றனர். சாலை விதிகளை மதிப்போம், தலைக்கவசம் அணிவோம், போதையில் பயணம் பாதையில் மரணம் போன்ற பல்வேறு கோஷங்களை எழுப்பியபடி மாணவர்கள் சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் பேரணியாக சென்றனர். முன்னதாக மாணவர்கள் சாலை பாதுகாப்பு உறுதிமொழி ஏற்றனர். இந்நிகழ்வில் ஆங்கில பட்டதாரி ஆசிரியர் வேம்பு, பகுதி நேர உடற்கல்வி ஆசிரியர் ரம்யா, பள்ளி மேலாண்மை குழு ஆசிரியைகள் மற்றும் பயிற்சி ஆசிரியைகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
காலமெல்லாம் வாழ்வோம். விதிகளை மதிப்போம். வேதனைகளை தவிர்ப்போம். சாலை பாதுகாப்பு. சாலை விதிகளை மதிப்போம்.
சாலை விதிகளை மதிப்போம்.
விபத்தினை தவிர்ப்போம்.
விபத்தினை தவிர்ப்போம்.
விதி மீறாமல் ஓட்டுவோம்.
விதி மீறாமல் ஓட்டுவோம்.
விதி மாறுபவர்களை வீழ்த்தாமல் ஓட்டுவோம்.
விதி மாறுபவர்களை பாதையில் பயணம்.
பாதையில் மரணம்.
பாதையில் மரணம்.
இடைவெளி காப்போம்.
இடைவெளி காப்போம்.
இன்னலை தவிர்ப்போம்.
இன்னலை தவிர்ப்போம்.
சீட் பெல்ட் அணிவோம்.
சீட் பெல்ட் அணிவோம்.
கவனமாக ஓட்டுவோம்.
கவனமாக ஓட்டுவோம்.
காலமெல்லாம் வாழ்வோம்.
காலமெல்லாம் வாழ்வோம்.
விதிகளை மதிப்போம்.
விதிகளை மதிப்போம்.
வேதனைகளை தவிர்ப்போம்.
வேதனைகளை தவிர்ப்போம்.
சாலை பாதுகாப்பு.
சாலை பாதுகாப்பு.
பொறுப்புடன் ஓட்டுவோம்.
பொறுப்புடன் ஓட்டுவோம்.
விபத்தை தவிர்ப்போம்.
விபத்தை தவிர்ப்போம்.
போதையில் மரணம்.
போதையில் மரணம்.
போதையில் பயணம்.
போதையில் பயணம்.
பாதையில் மரணம்.
பாதையில் மரணம்.
இடைவெளி காப்போம்.
இடைவெளி காப்போம். இன்னலை தவிர்ப்போம்.
சாலை பாதுகாப்பு. விதிகளை மதிப்போம். வேதனைகளை தவிர்ப்போம்.
வேதனைகளை தவிர்ப்போம்.
சாலை பாதுகாப்பு. உயிர் பாதுகாப்பு.
விதிகளை மதிப்போம். வேதனைகளை தவிர்ப்போம். சாலை பாதுகாப்பு. நம் உயிர் பாதுகாப்பு.
சாலை விதிகளை மதிப்போம்.
சாலை விதிகளை மதிப்போம்.
விபத்தினை தவிர்ப்போம்.
பொறுப்புடன் ஓட்டுவோம்.